சிறகடிக்க ஆசை சீரியல் இன்னைக்கான எபிசோடில் சீதா வந்து மீனா கிட்ட கேட்குறாங்க, நீ எதுக்கு கிரிஷை வந்து தத்தெடுக்கக்கூடாதுன்னு சொல்கிற அப்படின்னு சொல்லி. எங்கள் அத்தை ஒத்துக்கிட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஆன்சரை தான் சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம முத்துக்கும் கால் பண்ணி சொல்கிறாங்க, அக்கா இப்படி தான் சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை ரீசன் வந்து வேறு, ஆனால் அவ வாங்கிட்ட வந்து பொய் சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. முத்துவோட ஃப்ரெண்டு செல்வம் ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு டீ கடையில் டீ குடிக்கலான்னு போகிறாங்க. அங்கே ஆல்ரெடி அருணோட ஃப்ரெண்டும் இருக்காங்க. முத்துவை பார்த்தோன்னே ஜாடமாடையாக சொல்கிறாரு, குழந்தை எதுக்கு தத்தெடுக்கணும், உனக்கு கல்யாணம் ஆகி 2 வருஷம் தானே ஆகுது, அதனால நீ வந்து ஒரு டாக்டரை போய் பாரு, இல்லைன்னா உனக்கு எந்த இதுவுமே இல்லாமல் இருக்கும், சிலவங்களுக்கு அப்படி தான் அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப குத்தி காட்டி பேசிகிட்டு இருக்காரு. முத்து ஓரளவுக்கு பொறுத்து தான் போயிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் தாங்க முடியாமல் பிடிச்சி அடிச்சிடுறாங்க. அந்த வழியாக அண்ணாமலை வர்றாரு. என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது இவன் குத்தி குத்தி காட்டி பேசுகிறான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி சண்டை போட்டுட்டு இருந்தா அது அசிங்கம் அப்படின்னு சொல்லி முத்து மறுபடியும் அடிக்க போகும்போது அண்ணாமலை வந்து முத்துவை பிடிச்சி அடிச்சு விட்டுறாரு. வீட்டுக்கு வந்தோடனே மீனா கிட்டையும் சொல்கிறாரு. மீனா வந்து என்ன பிரச்சனைன்னு தெரியலையேன்னு சொல்லி யோசிக்கிறாங்க. முத்துவும் வீட்டுக்கு வர்றாரு. என்ன பிரச்சனை, எதுக்கு அடிச்சிங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவன் என்ன இப்படி ஜாடமாடையாக திட்டுறான்ப்பா, குழந்தைய ஒரு பெக்க துப்பு இல்லையான்னு சொல்லி கேட்குறான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவுக்கு வந்து கண்ணீரே வந்துடுது. வீட்டில் இருக்க எல்லாருமே கேட்குறாங்க, எதுக்கு தான் நீ அவனை வந்து வளர்க்கக்கூடாதுன்னு சொல்கிற தத்தெடுத்து அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க வந்து ரொம்ப நேரம் எதுவுமே சொல்லாமல் இருக்கிறாங்க. ரோஹிணிக்கு வந்து பயம் உண்டாயிருது, ஐயோ உண்மையை சொல்லிடுவாளோ அப்படின்னு சொல்லி. கடைசியில் உண்மையை சொல்ல வரலான்னு போகும்போது ரோஹிணி வந்து திசையை மாட்டி விட்றாங்க. அப்போ அத்தை ஒத்துக்க மாட்டாங்கல்ல மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.